ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து குந்துவால் ஹார்பருக்கு வந்திருந்தாங்க. அங்கேருந்து நம்ம கரையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் வந்து வலை வைக்க போகிறாங்க. இந்த பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் வலை வச்சு என்ன மீன்கள் பிடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம போய் பக்கத்தில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து எந்த இடத்துல வலை வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏதோ கையில் மண்ணெல்லாம் அள்ளி போடுறாங்க மீனை பார்த்து. அதை பார்த்து அப்படியே சுற்றி வளைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கடலுக்குள்ளே இறங்கிட்டாங்க. அப்படியே கரைக்குள்ளே இருந்து மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஆழத்துக்கு வர்றாங்க. வந்து அவங்க வலையை எந்த மாதிரி செட் பண்ணி வைக்கிறாங்கன்னு தெரில. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நம்ம அடி வலையெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் புது வலையாக இருக்குது. அந்த வலையில் என்ன மீன்கள் மாட்டுது அப்படிங்கிறத வந்து அவங்க கரைக்கு வரும்போது நான் பக்கத்துலேயே போய் காட்டுறேன். அதுக்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்க இன்னும் வலையை வந்து விரிக்கலைங்க. என்ன பொசிஷனில் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரில. கடைசி வரைக்கும் பார்ப்போம். வலையை விரிச்சிட்டாங்க. வலையை விரிச்சிட்டு எப்படி அவங்க கரைக்கு தான் வருவாங்க. நம்ம இப்போ அவங்களோட பக்கத்தில் போய் கரையில் போய் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம் வாங்க. மக்களே, இப்போ நம்ம வந்து அவங்க பக்கத்தில் போகிறதுக்கு இந்த மாதிரி கல் அருவில் தாங்க நடந்து போயிட்டுருக்கேன். இந்த மாதிரி கல் அருவாக இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக மீன் கிடக்குன்னு சொல்லுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் அவங்க மீனுக்கு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்ப்போம் அவங்க என்ன மீன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. வலையை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரமாக போவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். புதுசாக இருக்குங்க இந்த மெத்தடு. மண்ணள்ளி போடுறாங்க.
இந்த மீன் எங்கிட்டு இங்கிட்டு மீன் இறைச்சி பாயுதுங்க.
அது ஒன்றும் சேட்டமா இல்லை.
காலைக்கு
இல்லை இல்லை, போகலாம் இல்லையே.
கிடந்த மீன் தான் கிடக்கல.
அத்தி போகுது பொடிச்சு தீத்தலையே போகுது. இந்த கரைக்கு முன்னாடியே ஓடிடுதுல. வீடியோ எடுக்கிறாப்புல அப்படியே பிடிச்சிக்கிறங்க.
இந்த உனக்கு வந்துருக்கு வலையில
இந்த வயிறை கீறி அள்ளியிருக்கான்.
என்னது மீன் கடிச்சிருக்கு?
பெரிய மீன் கடிக்கிறது.
என்ன உனக்கு அப்படித்தான் இருக்காண்டா பாம்பு
ம். அவனை கட்டிச்சு இவனை இழுத்துருப்பான். கொடுவாப்புல ஒரு வாயில் வச்சு விட்டுருப்பாரு.
கூட இல்லை
சல்லி விடாங்க.
சரியா கிடந்துக்குங்க.
ம்.
மடவா.
மழை. ஆமாம்.
ஊடகம் வச்சுக்கலே ஓடுது.
ம்.
உள்ளுக்கு ஒரு போடு போட்டு
ஆமாம், பிடிச்சி குதறி விட்ருக்காங்க. கொடுவாப்புல வலைக்கு தான் வந்திருப்பா அவளை.
ரெண்டுக்கும் நல்ல காயமாக இருக்கே.
ஆ.
கடியை பற்றியா மேக்ஸேன்?
இந்த
மீன் கடிச்சிருப்பாரு, பெரிய மீன். அந்த அந்த அதுக்கு நல்ல அதை திருப்பு வாங்கிட்டு அந்த மீன் திருப்பு.
அதை பெரட்டி பாருங்களேன்.
பயங்கரமாக கடிச்சிருக்கு.
இது பூரா மாலு வச்சு விட்றாங்க. இந்த மாலு மரத்து மாலு காலில் விட்டு எடுக்கிறதுக்கு அக்காம இருக்கு.
அது ஒன்றா நம்பர் வைக்கணும்ப்பா. ஒன்றரை ஒன்றரை வச்சா அக்காது.
இப்போதான் ஒன் நேரம் அந்த பொடி விடம் இறங்குது.
இது முத்துனா,
சும்மா இந்த தெளி வழி நிற்கிறது.
இதுக்கு இங்கே நிற்கிறது இல்லை.
இது முத்துனா தான்.
இது மஞ்சள் விடம். அந்த உடம் இல்லை, இது மஞ்சள்.
இந்த ஊடகம் இதாகாது, இது இவ்வளவுதான். அந்த ஊடகம் வேற.
அந்த உடம்
இது இந்த தெளிவுக்கு இந்த வத்துக்கிற வழியை நிற்கிறது.
புரியுது.
எத்தனை மொட்டால் ஆக்கி விட்டுருக்கு.
ஆமாம், இந்த மீனே கடிச்சிட்டு கோரி இருக்கு.
அவ்வளோ வருஷத்துக்கு கடி விழுந்துருக்கு.
ம்.
காலையிலன்னா பார்த்தா 500 ரூபாய்க்கு ஓடும்.
எல்லாம் செவரு எடுத்துட்டாப்புல. இது நடக்க முடியாது போலயா. எங்க இந்த கல்லூரி தானே போய் போக முடியும். அந்த அங்கிட்டு தோண்டி இருக்காப்புல. ஆ ஆ நல்லா தீவல் நல்லா ஒதுக்கு. கச்சானுக்கு ஏன் வருமா? நல்லா ஒதுக்கு.
அது பெரிய மீன் கடிச்சிச்சு.
வேலை விட மாட்டாப்புல. இதெல்லாம் இதுதான் போகணும்.
என்ன? ஹலோ, என்னம்மா சொல்லு. ஆ வலை என்ன வலையத்தை ஒன்றும் பாடு இல்லையாம்மா, சும்மா போட்டு போய் எனக்கு.
எரு மேக்ஸ் என்ன எடுத்தால போடுறான்?
முப்பம்ல கொஞ்ச நேரம். ம்
பார்த்து வைங்க, பார்த்து வைங்க.
இதாங்க முதல் பாடு கிடைச்ச வலை மீன்.
அட என்னத்தையே பிடிச்சி வச்சா என்னத்தையாவது ஓடும்.
அந்த வலை மேல ஒன்று கிடக்கு.
எங்க
இந்த வலை மேல தூக்கி போட்டு போய்
எடுத்தாப்புல எடுத்தாப்புல.
நாளைக்கு தானே போட முடியும்.
ஆ ஆமாம், அது காலைல விற்றுப்புடலாம்.
ம் கறிக்கு எடுத்துக்கலாம் போடுங்க.
இப்போ போட முடியாதோ?
இப்போ இல்லை, மார்க்கெட்டில் போட்டுருக்கேன்.
ஏலத்துலையா?
கம்பெனியில் போட்டால் போய் போடலாம். கம்பெனியில் இல்லை. யார் இது? போலீஸா? என்ன என்ன வேலைக்கு போகிறான் அவன்?
அப்பாஸ் அப்பாஸ் மந்திரி
நானும் போய் ஒன்று கடைக்கு போடுவாங்க.
சரளியா ஓடும்.
வலை வச்சு நீ தான் உடம்பு கிடந்திருக்கு.
இந்த சேப்பு
<laughs> மக்களே, இதாங்க வலை. இதில் தான் இவ்வளோ மீன் கிடச்சிச்சு. ரெண்டே பேர் தான் வந்து மீன் பிடிச்சாங்க. போட்டோ எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க.